Good morning friends. Srinithar Kerala lottery கெஸ்ஸிங்கோட பத்தாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் சிக்ஸ் அறுநூற்றி அறுபத்தி ஆறு. அதனால் ட்ரா நம்பர் நல்லா பார்த்துக்கோங்க. ட்ரிபிள்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அஞ்சு நாலு ரிசல்ட்டு அறுபத்தி அஞ்சு. அதனால் இன்றைக்கி அறுபத்தி ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம், இல்லை தொண்ணூற்றி ஒன்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆல்ரெடி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது வந்திருக்கு. அதனால் அறுபத்தி ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ட்ரிபிள் சிக்ஸ் இருக்குது, அதனால் ட்ரிபிள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய கெஸ்ஸிங் நேற்று என்ன கொடுத்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இப்போ ஒன்பதாம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா சில நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். இந்த நம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்பர்ஸ் கொடுத்தேன் ஆறு எட்டு அஞ்சு நாலு அப்படின்னு. இதில் ஆறு அஞ்சு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. எட்டுக்கு பதிலாக நாலு பாஸ் ஆகிருக்கு, ஆறு அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தெட்டு அறுபத்தி எட்டு அப்படின்னு கொடுத்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அஞ்சு நாலு எட்டு மட்டும் மிஸ்ஸிங். எட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டபுள் டிஜிட் பார்த்தோம் அப்படின்னா ஆறு நம்பர்ஸில் ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் எண்பத்தி எட்டு வந்துச்சு. ஆறு அஞ்சு நாலு பாஸ் ஆகிருக்கு. ஆறு அஞ்சு நாலு நான் என்ன சொன்னால் எட்டு கூட வரும்னு நினச்சி தான் நாற்பத்தி எட்டு ஐம்பத்தெட்டு அறுபத்தெட்டுன்னு சொன்னேன். ஆனால் ரிசல்ட் பார்த்தோன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. எட்டை விட்டுட்டு மீதி நம்பர்ஸ் எல்லாம் வந்துச்சு. அந்த எட்டு அப்படிங்கிறது முன்னாடி வந்துருச்சு. அடுத்து பவர் நம்பர்ஸ் அப்படின்னு கொடுத்தேன். பவர் நம்பர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஏழு வந்ததுனால ரெண்டு அல்லது நாலு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நாலு வந்துருந்துச்சு. அஞ்சு வந் அஞ்சு ரிப்பீட் ஆகிருக்கு. ஒன்று வந்ததுனால ஆறு வந்திருக்கு. இப்போ ஆறு அஞ்சு நாலு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஆறு அஞ்சு நாலுங்கிற நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னாலும் எட்டை தவிர மீதி எல்லாமே பாஸ் ஆகிருக்கு. ஆறு அஞ்சு நாலுங்கிறது கொடுத்த ஃபஸ்ட் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. இப்போ இப்போ இந்த பவர் நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்த நம்பர்ஸ் அஞ்சு ரிப்பீட் ஆகிருக்கு. பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது ஆறு நாலு பாஸ் ஆகிருக்கு. ஆறு அஞ்சு நாலு அப்படிங்கிற ஃபுல் வின்னிங் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டிக் பண்ணியிருக்கேன் த்ரீ ஜீரோ எயிட், அதாவது சைபர் முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு.
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் செவன் ஃபைவ் ஏழு அஞ்சு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. இப்போ முந்நூற்றி எட்டு பாஸ் ஆகிருக்கு. அது சைபர் முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அப்போ நேற்று என்ன பாஸ் ஆகிருக்குன்னா இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒன்று பாஸ் ஆகிருக்கும். நான் தான் அறுபத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு நாற்பத்தெட்டுன்னு கொடுத்துருந்தேன். இந்த இதை பேஸ் பண்ணி தான் நாற்பத்தி எட்டு ஐம்பத்தெட்டு அறுபத்தெட்டுன்னு கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்க எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எட்டை விட்டுட்டு ஆறு அஞ்சு நாலை மட்டும் எடுத்துட்டாங்க. ஆறு அஞ்சு நாலு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. நாலு, அதாவது இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆறு நம்பர்ஸுமே பாஸ் ஆகிருக்கு. டபுள் எயிட் பாஸ் ஆகிருக்கு. ஃபோர் எட்டு எட்டு நாலு ஆறு அஞ்சு நாலு அப்படிங்கிற இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ஆறு நம்பர்ஸுமே பார்த்தோம் அப்படின்னா நேற்று கேரளா லாட்ரியோட winning numbers. Double eight four ஆறு அஞ்சு நாலு அப்படிங்கிற ஆறு நம்பருமே பாஸ் ஆயிருக்கு. நான் கொடுத்த நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருக்கு. நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு அறுபத்தெட்டுங்கிறது பாஸ் ஆயிருக்கு. ஆனால் எட்டு எட்டு நாலுங்கிறது முன்னாடி பாஸ் ஆகிட்டு ஆறு அஞ்சு நாலு மட்டும் முன்னாடி பாஸ் ஆயிருக்கு. கொடுத்த நம்பர்ஸ் கரெக்டு தான், பட் ஆனால் ஆறு நம்பரும் அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆயிருக்கு. சார்ட்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சைபர் முப்பத்தி எட்டு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று இடையில இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படியே பாஸ் ஆயிருக்கு. இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னாலும் இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சு ஒன்று பாஸ் ஆயிருக்கு. ஏழு அஞ்சு ஒன்று பாஸ் ஆயிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆறு அஞ்சு நாலு பாஸ் ஆயிருக்கு. இந்த பாக்ஸில் ஏழு அஞ்சு ஒன்று, இந்த பாக்ஸில் வந்து ஆறு அஞ்சு நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி தான் வரணும். முந்நூற்றி எட்டு பாஸ் ஆயிருந்துச்சு. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கு. இப்போது இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி வரணும். இந்த ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சைபர் ரெண்டு ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி இன்றைக்கி வரணும். பட் எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். ஒன்று அஞ்சு ஒன்பது சைபர் ரெண்டு சைபரை பேஸ் பண்ணி வரணும். உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், முந்நூற்றி எட்டு சைபர் முப்பத்தி எட்டு நேராக இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் ஏழு அஞ்சு ஒன்று. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆறு நாலு எட்டுங்கிறத பேஸ் பண்ணி ஆறு அஞ்சு நாலு. இப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, அதுக்கு மேலே பார்த்தோம்னா சைபர் ரெண்டு சைபர். இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம்.
இன்றைக்கி ட்ரிபிள்ஸ் வந்திருக்கு. ட்ரிபிள்ஸ் வந்திருக்கு அப்படின்னா ட்ரிபிள் சிக்ஸ், அதனால் ட்ரிபிள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரிபிள்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே ட்ரிபிள்ஸ் வந்து இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் எயிட் இருக்குது. ட்ரிபிள் எயிட் இருக்குது சார்ட்டில். அதனால் ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ட்ரிபிள் சிக்ஸ் வந்திருக்கு. டபுள் சிக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா அறுபத்தி அஞ்சு அறுபத்தி நாலு, அதனால் அறுபத்தி ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். சார்ட்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு இல்லை, அறுபத்தி ஒன்று அப்படிங்கிறது இருக்குது. ஒன்னோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு, அதனால் அறுபத்தி ஆறு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா எண்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ ஆறு அஞ்சு பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்தோம்னா நாற்பத்தி நாலு பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை எண்பத்தி எட்டு பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை ஜீரோ ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்பது அஞ்சுங்கிற நம்பர்ஸ் பாஸ் ஆகலாம். அதனால் நான் சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி மட்டும் பாருங்கள். நான் கொடுக்குற நம்பர்ஸ் அப்படிங்கிறத விட சார்ட் கொடுக்குறேன், அந்த சார்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுத்து வின் பண்ணுங்க. அதனால் ட்ரிபிள்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரிபிள் எயிட் இருக்குது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா ட்ரிபிள் ஃபோர் இருக்குது. ஃபோர் செவன் டபுள் ஃபோர் இருக்குது. அதனால் செவன் ட்ரிபிள் ஃபோர் அப்படின்னு வரலாம். ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ட்ரிபிள் எயிட் கொடுத்துருக்கேன். ட்ரிபிள் ஃபோரும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிறது இருக்குது. ட்ரிபிள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா triple eight or triple four வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா செவன் டபுள் ஃபோர், அதாவது ஆறு வந்து ஏ போர்டில் ஆறு இருக்குது, ஆறு வந்து ஏழு ஆச்சு அப்படின்னா செவன் டபுள் ஃபோர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிறது இப்போ அதாவது ஆறு அஞ்சு நாலு அப்படின்னு எடுத்திருக்கோம். இப்போ ஏ போர்டு அஞ்சு வந்துச்சுன்னா அஞ்சு ஒன்று ஏழு இல்லை அஞ்சு ஒன்று நாலு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அஞ்சு ஒன்று ஏழு இல்லை அஞ்சு ஒன்று நாலு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதான் அஞ்சு நாலு ஒன்றுன்னு கொடுத்துருக்கேன். அஞ்சு நாலு ஒன்று இல்லை அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று நாலு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் ஐநூற்றி நாற்பத்தொன்று அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பவர் நம்பர்ஸ் அப்படின்னா சிக்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் வந்ததுனால அதோட பவர் அப்படின்னா ஒன்று. சிக்ஸ் வந்ததுனால அதோட பவர் நம்பர்ஸ் ஒன்று. இல்லை அப்படின்னா நைன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ் வந்ததுனால இந்த நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஃபைவ் வந்திருக்கு. ஃபைவ் வந்ததுனால நைன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம்.
நாலு வந்திருக்கு. நாலு வந்ததுனால ஏழு அல்லது ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏழு அல்லது ரெண்டு. இது வந்து ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுக்குற நம்பர்ஸ், பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது. இந்த நம்பர்ஸ் வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இதில் ஒரு நம்பர் ரிப்பீட்டடாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ நேற்று எப்படி பார்த்தோம் அப்படின்னா ஏழுக்கு பவர் நம்பர் நாலு வந்துச்சு, ஒன்றுக்கு பவர் நம்பர் ஆறு வந்துச்சு, அஞ்சு ரிப்பீட் ஆயிடுச்சு அப்படியே. அதனால் ஆறு அஞ்சு நாலுங்கிறது நேற்று வந்துருந்துச்சு. அதே மாதிரி இதில் எனி ஒன் நம்பர்ஸ் ரிப்பீட் ஆகலாம். ரிப்பீட் ஆகலை, ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர்ஸில் இருக்கக்கூடிய பவர் நம்பர்ஸ் வரலாம். அது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஜீரோ ரெண்டு ஆல்போர்டில் நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு நேற்று வரல. அதனால் அகைன் இன்னைக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னா நாற்பத்தி எட்டு அல்லது எண்பத்தி நாலு. இந்த ரெண்டு நம்பர் ஆல்போர்ட் நம்பர்ஸாக கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ ரெண்டு இருக்குது, இல்லை ரெண்டு ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் இந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன், ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு. சார்ட்டை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நம்பர்ஸ் வரும். அந்த சார்ட்டை பேஸ் பண்ணி மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது இந்த சைடு இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்க முடியும். ஏன்னா இதான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சார்ட்டை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க. நேற்று ஏழு அஞ்சு ஒன்று எடுத்திருக்காங்க. சரி, நேற்றுக்கு முதல் நாள் ஏழு அஞ்சு ஒன்று, நேற்று ஆறு அஞ்சு நாலு. இப்போ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர் சைபர் ரெண்டு சை சைபர் ரெண்டு சைபர் ஒன்று அஞ்சு ஒன்பதை பேஸ் பண்ணி எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்படிதான் எடுக்கணும். இல்லை மேலே போகிறாங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ ஐநூற்றி நாலு ஐநூற்றி ஏழு எடுக்கலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்துச்சு. இப்போ ஏ போர்டில் நேற்று ஆறு வந்திருக்கு. எகைன் ஆறு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆறை பேஸ் பண்ணி எடுக்கலாம். ஆறை பேஸ் பண்ணி எடுத்தோன்னா அறுநூற்றி பதினேழு அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்னு எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி முப்பது அறுநூற்றி எழுபத்தி மூணு அல்லது முப்பத்தி ஏழு அப்படிங்கிறத எடுக்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் ஆறு ஏழு இருக்குது. ஆறு ஏழு எட்டு ஆறு ஏழு ஒன்பது அப்படிங்கிறது. ஆறு வந்துச்சு அப்படின்னா ஏ போர்டு எகைன் ஆறு வரும்னா ஆறை பேஸ் பண்ணி எடுங்க. ஏழு வரும் அப்படின்னா ஏழை பேஸ் பண்ணி எடுங்க. ஏ போர்டு கெஸ் பண்ணீங்க அப்படின்னாவே மற்ற நம்பர்ஸ் கெஸ் பண்ண முடியும். இல்லை ஏ போர்டில் அஞ்சு வரும்னு நினச்சா அஞ்சை பேஸ் பண்ணி எடுங்க. ஏ போர்டில் ஆறுக்கு பதிலாக ஒன்று வரும்னு நினச்சா ஆறோட பவர் நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று வரும்னு நினச்சிங்கன்னா ஒன்று எங்கே இருக்கோ அதை பேஸ் பண்ணி எடுங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்று இருக்குது. One zero two one zero seven அல்லது one seven zero one seven zero அப்படிங்கிறது எடுக்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் ஒன் ஜீரோ டூ, இங்கே பார்த்தோம்னாலும் ஒன் ஜீரோ டூ, இங்கே பார்த்தோம்னா seven zero two nine zero two. உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வருது அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ட்ரிபிள்ஸ் வந்திருக்கு, அதனால் ட்ரிபிள்ஸ் அல்லது டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும்.
அதனால தான் ட்ரிபிள் எயிட் கொடுத்துருக்கேன், ட்ரிபிள் ஃபோர் கொடுத்துருக்கேன், இல்லை டபுள் ஃபோர். செவனோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர், அதனால் ட்ரிபிள் ஃபோர் வரலாம், அல்லது செவன் டபுள் ஃபோர் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று அல்லது ஐநூற்றி பதினாலு அப்படிங்கிற பவர் நம்பர்ஸாக சாரி பாக்ஸ் நம்பர்ஸாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அது இல்லாமல் சில நம்பர்ஸ் எடுத்திருக்கேன், அந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். ஏ போர்டில் ஒன்று வந்துச்சுன்னா நூற்றி ரெண்டு, ஏ போர்டில் சிக்ஸ் வந்திருக்கு, செவன் வந்துச்சுன்னா செவன் ஜீரோ டூ, சிக்ஸுக்கு பதிலாக நைன் வந்துச்சு அப்படின்னா nine zero two, nine double five இருக்குது. ஏன்னா ஐம்பத்தி நாலு ரிசல்ட்டு, ஐம்பத்தி அஞ்சு வரும்னு நினச்சிங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு பாக்ஸ் ட்ரை பண்ணலாம். ஐம்பத்தஞ்சு வரும்னு நினச்சிங்கன்னா, இல்லை தொள்ளாயிரத்தி பதினஞ்சு சி போர்டில் அஞ்சு வரும்னு நினச்சிங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, செவன் டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா, ஏன்னா சி போர்டில் ஃபோர் இருக்குது, ஃபோரோட பவர் பார்த்தீங்கன்னா செவன், ஏ போர்டில் சிக்ஸ் இருக்குது, சிக்ஸு செவனாக வந்து ஃபோரோட பவர் நம்பர் செவனாக வந்துச்சுன்னா ஜீரோக்கு பதிலாக ஃபைவ் வந்துச்சுன்னா seven zero seven, seven two zero, one zero one, five zero seven, எட்நூற்றி நாற்பத்தஞ்சு, எயிட் ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். இந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸிங்கில் வருதா இல்லையோ, பட் சார்ட்டை பேஸ் பண்ணி பாருங்கள். சார்ட்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ரெகுலராக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபுல் ஸ்க்ரீன்ஷாட் கேட்குறீங்க. ஃபுல் ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சார்ட்டை பேஸ் பண்ணி பாருங்கள். நான் கொடுக்குற நம்பர்ஸ் அப்படிங்கிறத விட சார்ட் நல்லா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எப்படி நம்பர்ஸ் வந்திருக்கு, அடுத்த நம்பர்ஸ் எப்படி வரும் அப்படின்னு பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட வின்னிங்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Okay friends, all the best, thank you.